போது 4 வயசு. ஆனால் எனக்கு படிக்கிறதுக்கு படிப்பறிவு எல்லாம் முடியலைங்க. அந்த வசதி வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. நீ என் மகனுக்காவது ஏதாச்சும் ஒரு வேலை வாய்ப்பு, எனக்கு ஏதாச்சும் ஒரு பென்ஷன் மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுங்க, பண்ணுங்க.
நீங்கள் பேசிடுங்க, சொல்லுங்க அவங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஐயம்பாளையம் பகுதியில் 1972ஆம் ஆண்டு ஒரு பைசா மின்கட்டண உயர்விற்கு போராடிய விவசாயிகள் சுப்பையன், முத்துக்குமாரசாமி ஆகியோரின் நினைவிடத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் கொங்கு ராஜேந்திரன் தலைமையில் இதன் பொருளாளர் KKC Balu ஆகியோர் பங்கேற்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அப்போது உயிரிழந்த தியாகி சுப்பையனின் மகள் தாங்கள் மிகுந்த அவதிப்படுவதாகவும் தங்கள் வாரிசுகளுக்கு அரசு வேலை மற்றும் தங்களுக்கு பென்ஷன் வழங்க நடவடிக்கை எடுத்துக் கொடுங்கள் என்று கோரிக்கை விடுத்தார். அப்போது சட்டமன்றத்தில் ER ஈஸ்வரன் மூலமாக வலியுறுத்த நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம். உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம். முத்துக்குமாரசாமி அவர்களுக்கு வீர வணக்கம். முத்துக்குமாரசாமி அவர்களுக்கு வீர வணக்கம். சுப்பையன் அவர்களுக்கு வீர வணக்கம். சுப்பையன் அவர்களுக்கு வீர வணக்கம். விவசாயிகள் ஒற்றுமை ஓங்குக. விவசாயிகள் ஒற்றுமை ஓங்குக. ஓங்கும் செழித்தால் எங்கும் செழிக்கும். ஓங்கும் செழித்தால் எங்கும் செழிக்கும். ஓங்கு ER புகழ். ஓங்குக.